அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் துவாரகா. நாங்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்கோம். சீமான் பெரியப்பா சொன்ன மாதிரி ஒரு ஒரு பிறந்த நாளைக்கும் நாங்கள் ஒவ்வொரு மரத்தை வந்து நட்டுட்டு வரோம். இது வரைக்கும் நாங்கள் 50க்கு மேற்பட்ட மரங்களை வந்து எங்கள் வீடை சுற்றி நட்டுட்ருக்கோம். நான் மட்டும் இல்லை, எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் அண்ணா, என்னுடைய தங்கச்சி, என் தம்பி எல்லாருமே அவங்கவுங்க பிறந்த நாளைக்கு ஒரு ஒரு மரம் வந்து நட்டுட்டு வரோம். எங்களுடைய பிறந்த நாள் மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான தலைவர்களுடைய பிறந்த நாளும் கூட நாங்கள் மரத்தை நட்டுட்டு வரோம். இது வந்து சீமான் பெரியப்பா வனம் செய்வோம் அப்படின்ற அடிப்படையில் வந்து ஒவ்வொரு மரக்கன்றுலையும் நாங்கள்
இந்த டேக் வச்சுருக்கோம் அடையாளமாக.
இது வந்து சந்தன மரம், இது வேப்ப மரம்,
இது நாவ மரம். அனைவருக்கும் வணக்கம். இது வந்து எங்கள் சீமான் பெரியப்பா சொன்ன மாதிரியே வனம் செய்வோம், அதோட அடையாளமாக இது புளிய மரத்தோட வச்சுருக்கோம்.
இது அத்தி மரம், இது வாழை மரம். பிறந்த நாளில் வைக்கப்பட்ட வாழை மரம். அத்தி மரம், மாமரம், மாமரம், சப்போட்டா மரம். இது எங்கள் அப்பா வச்சது. சீத்தா மரம்,
நெல்லிக்காய் மரம்,
இது வந்து மூக்கு சளி பழம். புளிய மரம்.
இது புளிய மரம்,
நொணா மரம். இது வந்து நொணா மரம்.
இந்த சீத்தா மரம் காமிச்சாச்சா?
இது வந்து வேப்ப மரம்.
வேப்ப மரம். அருகில் சீத்தாப்பழம்.
இது வந்து கொய்யா மரம்.
ரோட்ல நம்ம பைக் போறீங்க.
வேப்ப மரம். மாமரம். கொடுக்காப்புளி மரம். எலுமிச்சம் மரம். வேப்ப மரம். பாதா மரம் தலைவர் பிரபாகரன் பிறந்தநாள் 2016இல் வைக்கப்பட்டது.
மரம் மண்ணின் வரம், வளர்ப்பதே மனித அறம், வனம் செய்வோம் நாம் தமிழர்.